abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 40. பூர்வ புண்ணியம் பலன் தர வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வஞ்சிரஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன் செய் புண்ணியமே. வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வஞ்சிரஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன் செய் புண்ணியமே. பாடலின் பொருள்: ஒளி வீசி திகழும் அழகிய திருநெற்றியிலே விழி பெற்றவளை தேவர்கள் எல்லாம் வந்து வணங்கி வழிபட விழைகின்ற abirami என்னும் எம்பெருமாட்டியை தொழும் வாய்ப்பு எனக்கு எப்படி ஏற்பட்டது? அறியாமை நிறைந்த நெஞ்சினருக்கு மிக அருகில் இருந்தும் கூட கண்டு கொள்ள முடியாத கன்னியான அவளை கண்டு தொழுது அவளது பேரன்பை நான் பெறுவதற்கு முற்பிறவிகளில் நான் செய்த புண்ணியங்களின் பயனே காரணம் என கருதுகிறேன். om sakthi. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.